வாழ்வதற்கான ஆதாரம் உள்ளவரை வேதாளம் முருங்கை மரம் ஏறினாலும் ஏறாவிட்டாலும் வசனங்கள் பேசி வாழ்வதற்கு வாய்ப்புகள் தொடர்ந்து கிடைக்கும். உண்மையா? உண்மை. இன்றும் நாம் அதிர்ஷ்டத்தின் சில உதாரணங்கள் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஓகேவா? இன்று அதிர்ஷ்டத்தோட அடுத்த வித்தியாசமான ஒரு பக்கத்தை பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்க அப்படின்னா, இரும்பு, மனிதன், புற்றுக்கள், கரையான் புற்று, பாம்பு புற்று இவற்றுக்குள்ள தொடர்பை பற்றி பார்க்க போகின்றோம். இதில் போய் என்ன சார் தொடர்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கனாக்கா நிறைய தொடர்புகள் இருக்குது. ஸோ இரும்பு அப்படின்றது உறுதியானது அப்படின்ட்டு நம்ம சொல்லிக்கிறோம். மனிதன் என்பவன் வந்து எல்லாத்தையும் மாற்றி அமைக்க வலிமையானவன் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிறோம். கரையான் புற்று அப்படின்றதுக்கு வாழ்வதற்கு ஆதாரமாக இருக்கிற வரைக்கும் அதை வந்து அந்த உயிரினங்கள் பயன்படுத்திக்கும் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிறோம். ஓகேவா? உண்மை தானே? உண்மை. சரி, இப்போது இதில் அடுத்து இன்னொரு பக்கம் பார்க்க போகிறோம். ஒரு என்னது தாது பொருளாக பூமியில் இருந்தபோது எந்தவித குணாதிசயம் இல்லாமல் இருந்த இரும்பு ஸோ அந்த உலைக்குள் சென்று பக்குவப்படுத்தப்பட்ட பிறகு மூன்று வகையாக மாறுகிறது. ஸோ அதில் எஃகு என்பது மட்டும் நிலைத்த தன்மையை பெற்றிருக்கும், மற்ற இரண்டும் நிலைத்த தன்மை கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஆனால் எதுவாக இருந்தாலும் அதில் உள்ள அந்த பிணைப்பு என்பது சரியாக தொடர்ந்து இருக்கும் வரை அது அதனுடைய பயன்பாட்டை கொடுக்கும். அதன் பயன்பாட்டில் ஒரு பிடிப்பு தளரும் பொழுது துரு என்ற ஒன்று அந்த வடிவத்தை செயலிழக்க வைத்து மண்ணில் கலக்க வைத்துவிடும். உண்மைதானே? கரெக்ட். ஸோ அதே போல்தான் மனிதனுக்கான மனம். அந்த மனம் என்பது ஆரோக்கியமாக மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான அத்தனை சாராம்சங்களையும் கொண்டிருக்கும் வரை வாழ்வது என்பது சுகமாகவும் வசதிகளாகவும் ஏதோ ஒரு வகையில் வாழ்ந்து கொண்டிருப்போம். ஆனால் அந்த மனதிற்குள் ஒரு பின்தங்கிய நிலை, தேக்கம் இவைகள் ஏற்படும் பொழுது அது என்ன பண்ணுகிறது என்றால், ஸோ செயல்பாடுகள், உடல், வாய்ப்புகள், ஸோ என வாழ்வதற்கான அத்தனை ஆதாரங்களையும் டிஸ்டர்ப் பண்ணுகிறது. ஸோ அந்த டிஸ்டர்பன்ஸ் ஸோ தொடர்ந்து நிலைக்குலைய வைத்து கொண்டே வந்து ஒரு ஸ்டேஜில் அதிலிருந்து சமாளிக்க தெரியாத பட்சத்தில் என்ன ஆகிறது? மனிதன் என்ற ஒரு அமைப்பு மரணிக்கின்றது. உண்மைதானே?
இரும்பும் சரி மனிதனும் சரி, இரும்பு கட்டமைத்ததை வைத்து நிலை பெற்றிருக்கிறது, மனிதன் கட்டமைக்கப்படுவதை வைத்து நிலை பெறுகிறது. அதே போல் தான் பாம்பு புற்றும் கரையான் புற்றும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாதாரண மணல் தான். ஸோ அந்த மணலை அந்த உயிரினங்கள் வந்து பக்குவப்படுத்தி ஒரு வாழும் அமைப்பிடமாக அதை வந்து கட்டமைக்கிறது. கட்டமைக்கப்பட்ட அமைப்பு எவ்வளவோ பாதிப்புகள், ஓகேவா? இயற்கையின் அத்தனை பாதிப்புகளையும் மீறி அது ஒரு காலம் வரை வாழ்கிறது. இது எப்படி பாசிபிள் என்றால், அதில் கட்டமைத்த அந்த உயிரினங்கள் அதை கட்டமைக்க தெரிந்த ஏதோ ஒரு தொழில்நுட்பம் அதற்குள் இருக்கிறது. ஸோ அதனால்தான் அந்த புற்றுக்கள் என்பது எவ்வளோ பெரிய மாற்றங்களுக்கு பின்னாலும் அது நிலைத்திருக்கின்றது. அந்த உயிரினங்கள் தொடர்ந்து அந்த வேலையை செய்து கொண்டு தான் இருக்கின்றது. சரியா? ஸோ இப்போது இதில் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, எது ஒன்றுமே அதுக்கான வேல்யூஸ் தெரியாமல் இருக்கிற வரைக்கும் அது வந்து என்னவாக தான் இருக்கும், தாது பொருட்களாகத்தான் இருக்கும். அதில் சத்துக்கள் இருந்தாலும் யார் பயன்படுத்துவது என்பது தெரியாமல் தான் இருக்கும். ஆனால் அந்த தாது பொருட்கள் ஒன்று உலைகளுக்குள்ளோ அல்லது வாழ்க்கைக்குள்ளோ அல்லது கட்டமைப்பதற்குள்ளோ செல்லும் பொழுது அது என்ன ஆகின்றது, அது ஒன்று பலன் கொடுக்கும் ஒரு அமைப்பாக மாறுகிறது. ஸோ இப்படி தான் வந்து நம்முடைய வாழ்க்கையினுடைய அத்தனை சாராம்சங்களும் நகர்ந்து கொண்டிருக்கின்றது. கவனித்து பாருங்கள், புரியும். ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அடுத்து அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போது இந்த சிஸ்டம் எப்படி ரன் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்த சிஸ்டம் ரன் ஆகிறது அப்படின்றது எப்படி அப்படின்னா, முதல்ல ஒரு அணுவோ இல்லை ஒரு மனிதனோ இல்லை ஒரு புற்றுக்கான அடிப்படையோ முதலில் ஒன்று துவங்கும். துவங்கிய அந்த ஒன்றுடன் பொருந்தக்கூடிய இரண்டு, அத்துடன் பொருந்தக்கூடிய இரண்டு, ஸோ அது தனிமையாகத்தான் பொருந்தும். வந்த அந்த இரண்டு திரும்ப அடுத்த இரண்டை உருவாக்கும் போது நடுவில் ஒருவனை பொதுவாக வைத்து அடுத்த கட்டமைப்பு உருவாகும். இந்த மாதிரி உருவாகும் கட்டமைப்பு நாள் பட நாள் பட நாள் பட அது ஒரு வடிவம் பெறும். ஓகேவா? அந்த வடிவம் தான் வந்து அதனுடைய நிலைத்தன்மையை நிர்ணயிக்கின்றது. நீங்கள் வரைந்து பாருங்கள். முதலில் ஒரு வட்டம் ஒன்றை வரைந்து கொள்ளுங்கள். அந்த வட்டத்தை தொடும்படி இரண்டு வட்டங்களை வரையுங்கள். அந்த இரண்டு வட்டங்களை தொடும்படி மூன்று வட்டங்களை வரையுங்கள். அடுத்து ஒன் முதலில் ஒரு வட்டம், அடுத்தில் ஒன்று ரெண்டு மொத்தம் மூணு வட்டம், அடுத்து மூணு வட்டம், ஆறு வட்டங்கள் தொடர மாதிரி. அதே மாதிரி ஒன்று ரெண்டு மூணு நாலு. ஸோ இப்படியே போட்டுக்கொண்டே வந்தீர்கள் என்று சொன்னால் அதில் ஒரு முக்கோண வடிவ வட்டங்கள் கிடைக்கும். ஸோ இந்த வட்டங்கள் யார் சார், இதுக்கு என்ன தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கனாக்கா, இந்த உலகத்தை வாழ வைக்கும் ஒரு தொழில்நுட்பம், இந்த உலகில் இயற்கை தந்த ஒரு தொழில்நுட்பம். அது என்ன தொழில்நுட்பம் என்றால் febinocy series. இந்த febinocy series வந்து பல்வேறு வடிவங்களில், இலைகளில் பார்த்தீங்கன்னால் இருக்கும், வான்வெளியில் பார்த்தீங்கன்னால் இருக்கும். ஸோ கட்டமைப்பு அதில் இருக்கும். ஸோ எது ஒன்று நிலைத்தன்மை பெறுகிறதோ அது அனைத்திலுமே febinocy series என்பது நிலை பெற்றிருக்கும். மனித உடலில் கூட இரண்டு பகுதிகளாக பிரித்தீர்கள் என்றால் அதில் ஒவ்வொன்றிலும் febinocy series ஒன்று, அடுத்து இரண்டு, அதனுடன் தொடர்புடைய மூன்று, அதனுடைய தொடர்புடைய நான்கு என சென்று கொண்டே இருக்கும். இந்த febinocy series தான் வந்து இந்த உலகத்தின் வாழும் தன்மையை தீர்மானிக்கின்றது. இதை நம்மில் சரியாக புரிந்து கொண்டவர்களெல்லாம் சரியான கட்டமைப்பில் பயணம் செய்கின்றோம். ஓகேவா? ஸோ இந்த ஒரு பேசிக் கான்செப்ட் தான் வந்து இரும்பையும் கட்டமைக்கிறது, மனிதனையும் வாழ வைக்கின்றது, கரையான் புற்றுக்களையும் நிலை பெற வைக்கின்றது. ஓகேவா? இப்படி தான் இங்கே இந்த வாழ்க்கை முறையானது தொடர்கின்றது. இப்போது இதில் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போது மனித அளவில் எடுத்தீங்க மனித அளவில் எடுத்தீங்க அப்படின்னாக்கா, ஸோ மனங்களை வந்து நம்ம வடிவமைக்கிறதுக்குன்னு சில ஃபார்முலாஸ் நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து என்னோட நிறைய ஃபார்முலாஸ் சொல்லுவீங்க. நான் சொ சில ஃபார்முலாஸ் எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். அலைக்கழிக்கும் போது வாழ்வதற்காக போராடு. ஸோ அலைக்கழிக்கப்படுதல் என்பது வாய்ப்புகள் வாய்ப்புகள் கிடைக்காமல் போராடும் போது வாழ்வதற்காக போராடு. அப்போது மனமானது ஒரு பிடிப்பை கொண்டு போ நிற்கும். அதே மாதிரி உன்னுடைய கட்டமைப்பு சரியும் போது சரியான புகலிடம் தேடி போராடு. ஒரு கட்டமைப்பு சரிகின்றது என்று சொன்னால் அந்த கட்டமைப்பை காப்பாற்றுவதற்கு சரியான புகலிடம் தேட வேண்டும். புகலிடம் கிடைத்துவிட்டால் நாம் இழந்த கட்டமைப்போட சிறந்த ஒரு கட்டமைப்பில் நம்மால் பயணம் செய்ய முடியும்.
அடுத்து பேசிக் ஃபார்முலா, கந்தலாகும் போதும் கண்ணியமாக கண்ணியம் காக்க பழகு. ஸோ நம்மை சுற்றி வந்து நம்மை வந்து மிகப்பெரிய அழிவுகளுக்கு உள்ளாக்கும் போதும் இயற்கை நமக்கு கொடுத்த அந்த கட்டமைப்புகளுக்குள் நாம் பயணிக்கும் போது நாம் ஏதோ ஒரு வழியில் காப்பாற்றப்படுவோம். அதே போன்று வீண் வம்பை விட்டுவிட்டு வாழ்வதற்கான வழிகளை தேடு. இது வந்து நான் கற்றறிஞ்ச மனத்தை கட்டுப்படுத்துவதற்கான ஃபார்முலாஸ். நீங்கள் நிறைய தெரிந்திருப்பீர்கள். நீங்கள் தெரிந்ததை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.